மா, ஸ்ட்ராங்கா ஒரு காஃபி.
இருடி, எனக்கு என்ன பத்து கையா இருக்கு, போடுறேன்.
நம்ம கிட்ட மட்டும் அப்படி பண்ண சாப்பிட. சே,
எத்தனை மணிக்கு எழுந்துச்சு வருது பாரு எருமை.
காலங்கத்தால இந்த நாய் மூஞ்சி. சி,
ஓஹோ, ம் படிக்கிறியா? குட் மார்னிங் தங்கமயில். செம்ம டயர்டாக இருக்குல்ல?
தூங்கி எந்திரிச்சு வந்த உனக்கு என்னடா டயர்டு?
ம் ஒரு காஃபி குடிச்சா நல்லா இருக்கும்.
நீ குடி.
தேங்க்ஸ்மா.
மா, நான் அஞ்சு மணிலேருந்து படிச்சுட்டு இருக்கேன். நான் தானே ஃபர்ஸ்ட் காஃபி கேட்டேன்.
இருடி, உனக்கு ஃப்ரெஷ்ஷா போட்டு எடுத்துட்டு வரேன்.
இந்த வீட்டில் எல்லாமே உனக்கு தான்டா ஃபர்ஸ்ட்.
I know.
என் பொண்ணுக்கு முதல்ல காஃபி போட்டு குடுறி.
என்ன ரெக்கமெண்டேஷனா?
பா.
இன்னைக்கு ஈவினிங் என் ஃப்ரெண்டோட பர்த்டே.
சரி,
அதான் அவ ஒரு செவன் ஓ கிளாக் வீட்டில் தான் பர்த்டே செலிப்ரேஷன் முடிச்சுட்டு ஒரு டென் ஓ கிளாக் நான் வந்துடுவேன்.
நீ பர்த்டே செலிப்ரேட் பண்ணு, உன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போ, நீ எங்கே வேணாலும் போ. ஆனால் உங்கள் அம்மா கிட்ட போய் பர்மிஷன் வாங்கிக்கோ.
பா, நீங்கள் கேட்டு வாங்கி தாங்கப்பா பர்மிஷன்.
நீ கேளுமா.
சரி மா, வெளியே
நோ
மா, ஃப்ரெண்ட்ஸ் கூடமா.
No means no.
ம் மா, ப்ளீஸ்மா.
ஏண்டி, உனக்கு ஒரு தடவை சொன்னா தெரியாதா? போய் படிக்கிற வேலையை பாருடி.
அம்மா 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 ப்ளீஸ்மா, அம்மா அம்மா ப்ளீஸ்மா, அம்மா ப்ளீஸ்மா, அம்மா அம்மா அம்மா, எப்பயாவது ஒரே ஒரு தடவை தானம்மா நான் வெளியே போகிறேன்.
ஏய் விட்ரி,
ப்ளீஸ்மா, எனக்காக இந்த ஒரே ஒரு தடவை பெர்மிஷன் கொடுங்கம்மா. இதுக்கப்புறம் நான் போக மாட்டேன்.
அரஞ்சனா பாத்துக்க, வேலையை பாரு.
மா, கார்த்தி ஊர்லேருந்து வந்திருக்கான். நைட்டு ஃப்ரெண்ட்ஸ்லாம் அவன் வீட்டில் தான் ஸ்டே பண்ணுறோம். காலைல வந்துடுறேன், சரியா?
சரிப்பா, பார்த்து பத்திரமா போ.
ம்
செலவுக்கு ஏதாவது வேணா அப்பாட்ட காசு வாங்கிக்கோ.
ஓகேம்மா.
நைட்டு போனோடனே முதல்ல எனக்கு மெசேஜ் போட்டு விட்டுரு.
ம் சரி சரி சரியா. ஆ அவுட்டிங்கு
நானும் வெளியே போய் காட்டுறேன்.
பண்ணிக்கல். சரி போயிட்டு வரேம்மா. பாய் பாய்.
பத்திரம்டா, பத்திரம், ஜாகிரதையா போ.
ஓகே பாய் பாய்.
அம்மா ப்ளீஸ்மா, ப்ளீஸ்மா.
ஏண்டி இன்னுமடி போல?
என்னடா வந்துட்டியா?
ம் ஆ ஓகேம்மா, கொஞ்சம் சூடா.
காஃபி போடவா? அம்மா. ம்,
வந்துட வேண்டியது நல்லா. இந்த வீட்டில் யாருக்குமே என்ன பிடிக்கல.
அம்மா, எவ்வளோ நேரம்மா இன்னும் கிளம்பாம ரெடி ஆகிட்டு இருக்கீங்க?
தோடா தோடா, ஆயிடுச்சு ஆயிடுச்சு.
இவளை பாருங்க, எப்போ பார்த்தாலும் எதனா ஒன்று மூஞ்சில போட்டுக்கிட்டு.
ஏண்டி எப்ப பாரு ஏண்டி கெமிக்கலையே ஃபேஸ்ல போட்டுட்டு இருக்க? ஸ்கின் ஸ்பாயில் ஆயிட போகுது பாரு.
கெமிக்கல் ப்ராடக்டா? இது வாசுவோட hundred percentage natural facial beauty oil.
O,
hundred percent நேச்சுரலா?
It's uniquely blended with five types of precious skin loving oils. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்குமாதி தைலம், avocado oil, lavender oil, argan oil and rape seeds oil.
ம்
இப்போ இதெல்லாம் யூஸ் பண்ணுறனால தான் என்னோட ஸ்கின்னு பளபளன்னு ஆகுது. மா, அது மட்டும் இல்லைம்மா, இது வெறும் க்ளோ மட்டும் தரதுக்கு இல்லை. இது யூஸ் பண்ணால் hyper pigmentation, wrinkles, age spots, blemishes இது எல்லாத்தையும் ஓவர் கம் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது.
ஏஜ் ஸ்பாட்ஸ்லாம் ஓவர் கம் பண்ண முடியுமா? எங்க காட்டு. ம், ரொம்ப நல்லா இருக்குடி.
நிஜமாவே நல்லா இருக்கா?
ஆமாண்டா, எனக்கு கூட ஒன்று ஆர்டர் பண்ணுடி.
சந்துரு அம்மா, சந்துரு அம்மா.
இருங்க வர்றேன்.